தங்களோட சூழ்ச்சி திறனுக்கு ஒவ்வொரு கட்டமா வெற்றி கிடைத்து வருகிறது அப்படிங்கிறத நினைச்சு எல்லையில்லா மகிழ்ச்சியில திளைத்து விட்ட செல்லாத்தா கவுண்டரும் மாந்தியப்பனும் அந்த மகிழ்ச்சிய நிலத்தடி நீர் போல மறைச்சுக்கிட்டு வெளிய வெடிச்சு கிடக்கிற பூமியை போல வேதனைய முகத்துல தேக்கி கொண்டு தலையூர் காளிக்கிட்ட இந்த பூனைகளும் பாலை குடிக்குமாங்கிறது மாதிரி வஞ்சக வலைய மிக சாதுரியமா பின்ன தொடங்குனாங்க. அரசே, தங்கள் மடலில் தாங்கள் தந்துள்ள விளக்கத்திற்கு மேலாக நானும் எவ்வளவோ விளக்கங்களை பொன்னரிடமும் சங்கரிடமும் அளித்தேன். போர் புரிந்து தலையூர் காளியை வீழ்த்திவிட்டு தலையூர் நாட்டை தரைமட்டமாக்குவதை தவிர தங்களுக்கு வேறு குறிக்கோளே இல்லை என்று அந்த சங்கர் வாளை ஓங்கிக் கொண்டு என் மீது பாய்ந்தே விட்டான். பொன்னர் பொல்லாதவனாக இருந்தாலும் பொறுமையை கடைபிடிப்பவனைப் போல நடிப்பதில் கெட்டிக்காரன் அல்லவா? அதனால் அவன் சங்கரை தடுத்து விட்டான். தூது வந்தவரை கொல்வது தர்மமல்ல என்று பாரதத்து தர்மனைப் போல தம்பிக்கு உபதேசம் செய்த அவன் தனக்கேயுரிய ராஜதந்திரத்தோடு என்னிடம் என்ன பேசினான் தெரியுமா? இப்படி மாந்தியப்பன் கதையளந்துட்டு இருந்தான். மாந்தியப்பனோட வார்த்தைகள்ல சிலந்தி வலைன்னு தெரியாம சிக்கிக் கொள்ளுற பூச்சிய போல தலையூர் காளி மயங்கி விட்ட காரணத்தினால என்ன பேசினான் அந்த பொன்னர், என்ன பேசினான் அப்படின்னு ஆவலோடு கேட்டான். என்ன பேசினானா? அதை சொல்லவே எனக்கு நெஞ்சு பதைக்கிறது. என்னை பற்றியும் அப்படி ஒருவனுக்கு நினைக்க தோன்றியதே என்று பதறிப் போய்விட்டேன். சொர்க்கலோகத்தையே உன் வாசஸ்தலமாக அமைத்து தருகிறேன் சுந்தரி, நீ எனக்கு ஒரே ஒரு தடவை சுகம் கொடு போதும் என்று பத்தினி பெண் ஒருத்தியிடம் பல்லிழிக்கும் பேய் மனிதனைப் போல அந்த பொன்னர் தலையூர் மன்னன் மீது நானும் என் தந்தையும் கொண்டிருக்கும் ராஜ விசுவாசத்துக்கே அரைக்கூவல் விடுத்தான்னு மாந்தியப்பன் சொன்னான். ஏனப்பா இப்படி சுற்றி வளைக்கிறாய்? எனக்கு உடம்பெல்லாம் சூடேறுகிறது. நமது ராஜபக்தியை சோதிக்கிற அளவுக்கு அப்படி என்னதான் அறைகூவல் விடுத்தான்? சீக்கிரம் சொல்லுன்னு சீறினாரு செல்லாத்தா கவுண்டர். ஒழுங்காக ஒத்திகை பார்க்கப்பட்டு தன் முன்னிலையில நடைபெறுகிற நாடகம்ங்கிறத உணர முடியாத காளி மன்னன் மாந்தியப்பன் கிட்ட இருந்து என்ன விவரம் வரப்போகுதுங்கிறத உணர்ச்சி பொங்கிட கூர்ந்து நோக்கினான். மாந்தியப்பா, நீயும் உன் தந்தை செல்லாத்தா கவுண்டரும் யார்? நாமெல்லாம் பங்காளிகள் தானே. நமது பங்காளி காய்ச்சலால் ஒன்றாக இருந்து ஓங்கி செழித்த கோலத்தா கவுண்டர் குடும்பம் எங்கள் தந்தை குன்றுடையார் காலத்தில் வளர்ந்த பகையால் எப்படியெல்லாமோ சிதறி போய்விட்டது. இனிமேலாவது நடந்ததை மறந்து செயல்படுவோம். நீயும் உன் தந்தையும் எங்களோடு சேர்ந்து விடுங்கள். வளநாட்டையும் அதன் ஆதிக்கத்தில் உள்ள பகுதிகளையும் நாம் பிரித்து கொண்டு ராஜ பரிபாலனம் செய்வோம். நாம் ஒன்றாக இணைந்து விட்டால் அந்த தலையூர் காளியையும் அவனது குலத்தையும் சாம்பல் மேடாக ஆக்கிவிடலாம். என்ன சொல்லுகிறாய் என்று அந்த பொன்னன் என்னை பார்த்து கேட்டான் மன்னா, கேட்டான் அப்படின்னு மாந்தியப்பன் தலையூர் காளி கிட்ட சொன்னான்.
மகன் இதை சொன்னதும் அக்னி குண்டத்துல தூக்கி வீசப்பட்டவர் போல செல்லாத்தா கவுண்டர் துடி துடித்து தவி தவித்து, அட பாவி, நம்மை நன்றி கெட்ட ஜென்மங்கள் என்று அந்த பொண்ணை நினைத்து கொண்டான். நீ ஒரு கோழை, எதுவும் செய்யாமல் திரும்பிவிட்டாய். நானாக மட்டும் இருந்திருந்தால் அந்த பொன்னரின் நாக்கை அந்த இடத்திலேயே அறுத்து நாய்க்கு விருந்தாக்கி இருப்பேன் அப்படின்னு கர்ஜனை செஞ்சாரு. இப்படி செல்லாத்தா கவுண்டரும் மாந்தியப்பனும் சேர்ந்து தலையூர் காளியை யோசிக்கிறதுக்கே விடல. சரி, என்னதான் அவர்கள் முடிவாக சொன்னார்கள் அப்படின்னு காளி மன்னன் மீசையை திருகிக் கொண்டே கேட்டான். அவர்கள் கூறிய சொற்களை அப்படியே கொட்டி விடுகிறேன் இங்கே. அந்த கர்ண கடூரமான சொற்களுக்கு சொந்தக்காரர்கள் பொன்னரும் சங்கரும் என்றாலும் கூட அவற்றை இங்கே ஒரு முறை சொல்வதற்கே என் மனம் இடம் தரவில்லை. இருந்தாலும் அவர்களின் வெறி உணர்வு எந்த அளவு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்காக கூறுகிறேன் அப்படின்னு சொல்லி மாந்தியப்பன் சொன்னான். தலையூர் காளிக்கு எவ்வளவு தடித்தனம் இருந்தால் எங்கள் தளபதி வீரமலையை சிறையில் போடுவான்? எவ்வளவு திமிர் இருந்தால் மாயவரை கொன்றதும் அல்லாமல் அவர் சவ அடக்கத்திற்கு வா என்று அழைப்பு விடுவான்? எங்கள் வீரத்தை கேலி செய்கிறானா காளிமன்னன்? அவனோடு இனி சமரச பேச்சுக்கே இடமில்லை. அவன் ஒரு கோழை என்பது எங்களுக்கு தெரியும். யுத்த களத்தில் எங்களை எதிர்கொள்ளும் ஆற்றலோ துணிச்சலோ இல்லாத மண்டூக மன்னன் தான் தலையூரான் என்பதும் எங்களுக்கு புரியும். எங்கள் வாள்முனையின் முன்னால் ஆமையைப் போல அடங்கி ஒடுங்கி உயிர் பிச்சை கேட்கப் போகும் அந்த உளுத்தனிடம் சொல், போருக்கு கிளம்பும் போதே மறந்து விடாமல் வாய்க்கரிசி வாங்கி போட்டுக்கொண்டு கிளம்பச் சொல். களத்தில் அவனை ஒரு கணத்தில் முறியடிப்போம், சிறைப்பிடிப்போம், தலைமுடியை சிரைக்க செய்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்துவோம், கழுதை மீது ஊர்வலம் விடுவோம். அதை பார்த்து ஊரார் கெக்களி கொட்டி சிரித்த பிறகு அவன் உடலை கூராக்கி வளநாட்டு தெருக்களில் வற்றலாக காய வைப்போம் என்றெல்லாம் அந்த பொன்னரும் சங்கரும் இடி இடி என சிரித்து என்னிடம் சொன்னபோது என் நரம்பு மண்டலமே உலைக்களமாக கொதித்தது. இருந்தாலும் தூதனாக சென்ற நான் தலையூர் மன்னனின் அனுமதி இல்லாமல் எதுவும் விபரீதமாக செய்துவிடக் கூடாதே என்றுதான் அமைதியாக வந்துவிட்டேன். இல்லையேல் என் உயிரை ஒரு பொருட்டாக மதிக்காமல் அந்த பொன்னர் சங்கர் இருவரில் ஒருவர் தலையையாவது உருட்டிவிட்டுத்தான் நான் பிணமாக இருப்பேன்னு மாந்தியப்பன் சொன்னான். மாந்தியப்பனோட தத்ரூபமான நடிப்பை கண்டு தந்தையே வியந்து போனாரு. நயவஞ்சகம் கக்கிடும் வித்தையில தன்னையும் மிஞ்சிவிட்டானே பிள்ளைன்னு அகம் குளிர்ந்தாரு கவுண்டர். ஆனாலும் கொதிப்படைந்திருப்பதா காளிமன்னன் கிட்ட காட்டிக்கொண்டாரு. காளிமன்னன் கால்கள் இப்ப நிலத்துல பதியல. நெருஞ்சி முள் காட்டுல அடி வைத்தது போல அங்கேயோ இங்கேயோ உழவுனான். நெஞ்சமோ மூங்கில் காட்டு தீ போல வெடித்து சிதறிக் கொண்டிருந்துச்சு.
கோழை என்றனர் என்னை. கோட்டைகள் பலவற்றை தவிடு பொடியாக்கிய இந்த தலையூரானை பார்த்து கோழை என்றனர். மாளிகைகளை மண்மேடாக்கி பல சிற்றரசுகளை மண்டியிட செய்த என்னை மண்டூகமென இகழ்ந்தனர். அரண்மனைகளை பந்தாடி அற்புத வெற்றிகளை ஈட்டிய நான் ஆமையாம். ஓங்கிய வாளை கீழே போடாமல் ஓர் ஆயிரம் வீரர்களை உயிரற்ற சடலங்களாக்கி பல போர்க்களங்களில் இரத்த வெள்ளத்தில் தெப்பங்களாக மிதக்கவிட்ட நான் உளுத்தனாம். என்னை முறியடிப்பர், சிறைப்பிடிப்பர், கழுதையில் ஏற்றுவர், கண்டதுண்டமாக சிதைப்பர். தலையூர் காளியின் தடந்தோள் வலிமை புரியாத அந்த தருக்கர்களுக்கு தக்க பாடம் புகட்டியே தீர வேண்டும். தர்ம நியாயப்படி நடந்து கொள்ள நினைத்தது என் தவறு. இனி யோசனைக்கே இடமில்லை. போர், போர், போர் நடந்தே தீரும் அப்படின்னு முழங்குனா தலையூர் காளி. அப்போதும் செல்லாத்தா கவுண்டர் முதிர்ந்த அனுபவத்தின் முத்திரையை பொறிப்பவர் போல தலையூர் காளியை பார்த்து, போர் தவிர்க்க முடியாதது என்றாலும் அதற்கு சற்று அவகாசம் எடுத்துக்கொண்டு ஆயத்தமாவது நல்லதல்லவா? எதற்கும் இந்த விவரங்களை சோழ மன்னனுக்கு சொல்லி அனுப்பி அவனை தலையிட செய்தால் நலமென கருதுகிறேன். ஒருவேளை சோழ மன்னன் அக்களதேவரின் படை துணையை கூட நாம் பெறக்கூடிய வாய்ப்பும் கிட்டும் அல்லவா அப்படின்னு சொன்னாரு சகுனித்தனத்தோடு. அதனை உடனே மறுத்து மாந்தியப்பன் காளி மன்னனின் முன்னால வந்து நின்னு, இந்த விஷயத்தில் என் தந்தையின் நிதானத்தை ஏற்றுக்கொள்ளவே கூடாது மன்னா. என்னதான் இருந்தாலும் சோழ மன்னன் பொன்னர் சங்கரின் பக்கம்தான் இருப்பான். இன்னமும் அவனுக்கு அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் தெரிந்திருக்காது. ஒருவேளை பொன்னர் சங்கர் சோழனுக்கு செய்தி அனுப்பி அவனுடைய படைகளையும் இணைத்து கொண்டு தலையூரை தாக்கிட முந்திக் கொள்ளவும் கூடும். எனவே நாம் ஒரு கணம் கூட தாமதிக்காமல் இப்போதே நமது படைகளோடு வளநாட்டை நோக்கி செல்ல வேண்டும். பொன்னரும் சங்கரும் வளநாட்டு கோட்டைக்குள் இருக்கும் போதே அவர்களை வளைத்து விட வேண்டும். அவர்கள் கோட்டையிலிருந்து போர்க்கோலம் பூண்டு படைத்தலைமை ஏற்று புறப்படுவதற்குள்ளாக நமது படைகள் அவர்களது கோட்டையை முற்றுகையிட்டாக வேண்டும் அப்படின்னு எரிந்து கொண்டிருக்கிற பஞ்சு கிடங்குல கடுகு மூட்டையை அவிழ்த்து கொட்டுவது மாதிரி தன்னோட பணியை செஞ்சு முடிச்சான் மாந்தியப்பன். முழங்கட்டும் போர் முரசம். விற்படை வீரர் படைக்கு நான் தலைமையேற்கிறேன். தேர்ப்படைக்கு செல்லாத்தா கவுண்டர் தலைமையேற்கட்டும். வாட்படைக்கு மாந்தியப்பன் தலைமை. இப்போதே நமது படைகள் தயாராகட்டும். வளநாட்டு கோட்டையை இன்றைக்கே வளைத்து அழிப்போம் அப்படின்னு சிம்ம கர்ஜனை செய்து கொண்டே அந்த கூட்டத்தில் இருந்த போர் முரசத்தை தலையூர் காளி அடிச்சு முழக்குனான். முரச ஒலி கேட்ட விற்படை, வாட்படை, தேர்ப்படை வீரர்கள் தலையூர் கோட்டை முகப்புல புற்றீசல் என மொய்த்து விட்டாங்க. முரச ஒலி கேட்ட விற்படை, வாட்படை, தேர்ப்படை வீரர்கள் தலையூர் கோட்டை முகப்புல புற்றீசல் என மொய்த்து விட்டாங்க.
தலையூர் காளிக்கு தக்க தருணத்துல உண்மை நிலையை உணர்த்தக்கூடிய அந்த ஒற்றன் ஒரு குதிரையை அதிவேகமா ஓட்டிக்கொண்டு தன்னுடைய அரசனை காணவும் செல்லாத்தா கவுண்டரும் மாந்தியப்பனும் செய்துள்ள சூழ்ச்சிகளை விளக்கவும் அப்போதுதான் அரண்மனை வாயிற்புறத்துல வந்து இறங்குனான். வாயிற்படிகளேறி காளிமன்னன் இருக்கிற கூடத்தை நோக்கி அவன் அவசர அவசரமா சென்று கொண்டிருப்பத அப்போதுதான் போருக்கான ஆயத்தங்களை செய்வதற்காக அரசனிடம் விடை பெற்று திரும்பிக் கொண்டிருந்த செல்லாத்தா கவுண்டரும் மாந்தியப்பனும் கவனித்து விட்டாங்க. செல்லாத்தா கவுண்டர் மாந்தியப்பன் கிட்ட ஜாட காட்டுனாரு. உடனே ரெண்டு பேரும் அந்த வழியில உள்ள பெரும் தூண் ஒண்ணுல மறைஞ்சுக்கிட்டாங்க. மாந்தியப்பா, இவன் காளிமன்னனை சந்தித்து விட்டால் எல்லாமே தலைகீழாக மாறினாலும் மாறிவிடும். நமது சதித்திட்டங்களை இந்த படுபாவியொற்றன் அறிந்திருக்க கூடும். அவற்றை காளியிடம் சொல்லிவிட்டால் காரியம் கெட்டுவிடும். நமக்கு ஏதாவது விபரீதம் ஏற்படலாம். அதனால் இவனை அரசனிடம் போகாமல் இங்கேயே தடுக்க வேண்டும் அப்படின்னு செல்லாத்தா கவுண்டர் சொல்லி வாயை மூடுறதுக்குள்ள மாந்தியப்பன் தன்னோட வாளை உருவி ஒற்றனுடைய நெஞ்சில ஆழமா பாய்ச்சி விட்டான். அவன் அலறக்கூட முடியாம வாயை பொத்தி உயிரையும் முழுமையா போக்கிட கழுத்தையும் நெரிச்சு தூண்களின் மறைவுகள்ல ஒரு மூலையில கிடத்தி விட்டு எதுவும் தெரியாதவங்க மாதிரி அங்கிருந்து போயிட்டாங்க. காளி மன்னனும் போர்க்களம் போன புறப்பட்டு விட்டான். புதையல் ஒன்று தானாக பூமி வெடித்து வெளியே வரப்ப திடீர்னு மற்றொரு பூகம்பம் ஏற்பட்டு அந்த புதையல் பாதாளத்துக்கு போய்விட்டது மாதிரி காளிமன்னனுக்கு அவனுடைய நம்பிக்கைக்கு உரிய ஒற்றன் மூலமா கிடைக்க வேண்டிய உண்மை தகவல் ஊமையாகவே ஆகிடுச்சு. தலையூர் காளி முரசு கொட்டி அறிவித்தது போல விற்படை, வாட்படை, தேர்ப்படைகளுக்கு 3 பேரும் தலைமை தாங்குனாங்க. கூர்மையான கணைகளை அம்புக்கூட்டுல நிரப்பிக்கொண்டு வில்லேந்திய வீரர்கள் குதிரைகள்ல அமர்ந்து புறப்பட்டாங்க. வாள் வீரர்களும் தூக்கி பிடித்த வாட்களோடு குதிரைகள்ல அணிவகுத்தாங்க. ஆவேச கூச்சலிட்டு கொண்டே எல்லாரும் கிளம்புனாங்க. இரு படைகளுக்கும் இடையில செல்லாத்தா கவுண்டர் தலைமையில தேர்ப்படை போச்சு. வளநாட்டு தளபதி வீரமலையோ தலையூர் சிறையில, மாயவர் உடலோ தலையூர் கோட்டையில ஒரு பிண அறையில, செம்பகுலன் சூழ்ச்சியில சிக்கிய பொன்னரோ வெள்ளாங்குள கரையில, அவன் தம்பி சங்கரோ சங்கிலியால பிணைக்கப்பட்டு ஒரு இருட்குகையில, தங்கை அருக்காணி தங்கமோ பெரியகாண்டியம்மன் பாதங்கள்ல, வடநாட்டு கோட்டையை சூழ்வதற்கு தலையூர் படைகளோ வழியில. இந்த பயங்கரமும் பரிதாபமும் நிறைந்த சூழ்நிலையில ஒரு குதிரை மட்டும் காடு கரம்பு வயல் வரப்பு கல் முள்னு பாராம ஓடிக்கொண்டிருக்குது. அதன் மீது ஆள் யாரும் இல்ல, அதுவே ஓடிக்கொண்டிருக்குது. சங்கரின் குதிரை தான் அது. தனது தலைவன் சிறைப்பட்டிருக்கும் செய்திய தனது வருகையினால உணர்த்த முடியுங்கிற நம்பிக்கையோடு அது வளநாடு நோக்கி ஓடி வந்து கொண்டிருக்குது. பாறைகள் அடர்ந்த ஒரு இடத்துல சிறியதொரு கால்வாயை தாண்டி செல்ல முனையறப்ப அந்த குதிரை கீழே விழுந்து முன்னங்கால்கள்ல ரத்தம் கசியுது. அத அந்த குதிரை பொருட்படுத்தியதா தெரியல, ஓடிக்கொண்டே இருக்குது.
மனிதர்களுக்கு ஆறாவது அறிவுன்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஆறாவது அறிவுக்கு பதிலா வாயில்லா பிராணிகள் சில நன்றி செலுத்தும் ஒரு உன்னத பண்பு பெற்றிருக்குது. அதுக்கு எடுத்துக்காட்டாகத்தான் அந்த குதிரை தன்னுடைய கடமையை செய்திட துடிச்சுது. சில குறுகிய வழிகள்ல அதனால ஓட முடியல. அடிபட்ட கால்கள்ல வலி வேறு குடைந்தெடுத்துச்சு. இருந்தாலும் அந்த நன்றியுள்ள மிருகம் சோர்ந்து போயிடல. ஓடிச்சு ஓடிச்சு ஓடிக்கொண்டே இருந்துச்சு. வளநாட்டு கோட்டை முகப்பின் கொடி அசைவது குதிரையுடைய கண்களுக்கு வெகு தொலைவிலேயே தெரிந்து விட்டதால வந்து சேர வேண்டிய இடத்துக்கு வெகு விரைவிலேயே வந்துவிட முடியுங்கிற நம்பிக்கை அதுக்கு உண்டாச்சு. ஆனா அதன் உடல்நிலை அதுக்கு இடம் கொடுப்பதா இல்ல. மூச்சை பிடிச்சுக்கிட்டு வலிய பொறுத்து கொண்டு தன்னுடைய பணியை முடித்த பிறகே கீழே விழணும் அப்படின்னு அது எண்ணி செயல்பட்டுச்சு. பெரிய காண்டியம்மன் கோயிலை தாண்டி இரண்டொரு கல் தொலைவு போனா வளநாட்டு தலைநகருடைய எல்லையை தொட்டு விடலாம். ஆனா அம்மன் கோயில் அருகே வரப்பவே குதிரையுடைய கால்கள் ஒன்றோடொன்று பின்ன தொடங்கிருச்சு. சற்று நின்று பார்த்துச்சு. பெரிய காண்டியம்மன் ஆலயத்தை கண்டதும் அதுக்கு ஒரு புது யோசனை வந்தது போலும். அந்த கோயிலை நோக்கி மெதுவாகத்தான் அதனால நடக்க முடிஞ்சுது. கோயிலுக்கு பக்கத்துல, அதுவும் கோயில் வாசற்படிக்கு பக்கத்துல வந்துவிட்ட அந்த குதிரைய அருக்காணியோடு அம்மன் கோயில் தொண்டு செய்யும் அவளுடைய தோழிகள் சிலர் பார்த்துட்டாங்க. திடுக்கிட்டு போய் குதிரை கிட்ட ஓடி வந்தாங்க. குதிரை அவங்கள நோக்கி தலைய குலுக்குச்சு. கால்களை பூமியில ஓங்கி ஓங்கி உதைச்சுது. தோழிகள்ல ஒருத்தி கோயிலுக்குள்ள ஓடுனா. அடுத்த சில நொடிகள்ல அருக்காணி தங்கம் அலறி அடித்து கொண்டு வெளியே ஓடி வந்தா. அதுக்குள்ள குதிரை கீழே விழுந்துருச்சு. அண்ணா அப்படின்னு கதறிக்கொண்டு குதிரையுடைய கழுத்தை கட்டி பிடிச்சான். குதிரையுடைய கண்களிலிருந்து பொல பொலன்னு நீர் கொட்டுச்சு. அருக்காணிக்கு புரிஞ்சிருச்சு அண்ணன் சங்கருக்கு ஏதோ ஆபத்துன்னு. குதிரையினால பேச முடியாதுங்கிறத கூட மறந்துட்டு, அண்ணா எங்கே, சங்கர் அண்ணா எங்கே அப்படின்னு அழுதுட்டே கேட்டா. குதிரை அவளை நிமிர்ந்து பார்த்துச்சு. அந்த நன்றியுள்ள ஜீவனுக்கு கண்ணீர் நிற்கவே இல்லை. சங்கர் அண்ணா என்ன ஆனார்? அவர் இருக்குமிடத்தை தயவு செய்து காட்டிவிடு அப்படின்னு குதிரையை தழுவிக்கொண்டு அருக்காணி தேம்பி தேம்பி அழுதா. அவளுடைய வேதனையை சகிக்க முடியாத ஒரு உணர்வு அந்த குதிரைக்கு புதிய வலியை அளித்தது போலும். தட்டு தடுமாறி கால்களை ஊன்றி எழுந்து நின்னுச்சு. அருக்காணிக்கு தெம்பு பிறந்துருச்சு. தன்னோட தோழிகளை அழைச்சுக்கிட்டு அவ மறுபடியும் ஆலயத்துக்குள்ள ஓடுனா. ஆயுதங்களை ஏந்தி கொண்டு அவளும் அவளுடைய தோழிகள் சிலரும் அவங்களுக்கு உரிய குதிரைகளோடு வெளியே வந்தாங்க. அருக்காணியும் வெள்ளை நிற குதிரை ஒன்றுல ஏறிக்கொண்டு சங்கருடைய குதிரைக்கு பக்கத்துல வந்தா. தன்னோடு அழைத்து கொள்ளாம ஆலய வாசல்ல விடப்பட்ட ஒரு தோழிக்கிட்ட, நீ உடனே போய் என் அண்ணியார்களிடம் விஷயத்தை சொல், பயப்பட வேண்டாம் என்று ஆறுதல் கூறு. பெரிய அண்ணன் வெள்ளாங்குளத்திலிருந்து திரும்பாவிட்டால் அவருக்கு உடனே செய்தி அனுப்ப ஏற்பாடு செய். நான் சின்ன அண்ணா என்ன ஆனார் என்பதை தெரிந்து கொண்டு வருகிறேன். எனக்காக யாரும் அஞ்ச தேவையில்லை. துணைக்கு தோழிகளும் என்னுடன் இருப்பதையும் பெரிய அண்ணனிடமும் அண்ணியார்களிடமும் சொல்.
ஏதோ விபரீதம் நேரப்போவதாக உணர்கிறேன். அண்ணனையும் அண்ணியார்களையும் எச்சரிக்கையாக இருக்கும்படி நான் கேட்டுக்கொண்டதாக கூறிடு அப்படின்னு சொன்ன அருக்காணி தங்கம் சங்கருடைய குதிரையை கெஞ்சுகிற பாவனையில பார்த்து முன்னே நடந்து வழி காட்டுமாறு விழியால கேட்டுக்கொண்டா. தளர்ந்து துவண்டு நலிந்து போயிருந்த அந்த குதிரை முதல்ல அது வந்த பாதையில உயிரை பிடிச்சுக்கிட்டு நடக்க தொடங்குச்சு. அதை பின்தொடர்ந்து அருக்காணியின் குதிரையும் தோழிகளின் குதிரைகளும் போச்சு.